இங்க மையில உள்ள பிஜேபி கார நேத்திட்டி ஒர்த்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தை எதிர்த்துட்டு நீ எங்கேயமே வந்து அரசியல்ல நடத்த முடியாது. அதை மட்டும் மரசுல உடைச்சுங்க. ஆ கனி இருகாப்ளையா வணக்கம். கனிதாம்பி பேசுறேன். கனிதாம்பி பேசுறீங்களா? ஆமா ஆமா. நான் வீரமுத்து பேசுறேன். பாஜக மாவட்ட செயலாளர். சொல்லுங்கனே என்ன போஸ்ட் போட்டு இருந்தீங்களா? மதுரை மாநகர மாவட்ட செயலாளர். நடக்க போ <akra desserts> <that> <ấy> <ous> <telling Scroll> நீங்க எங்க கூட பயணிக்கிற எல்லாருமே நீ சமூகத்தை சார்ந்தவங்க நம்ம கூட என்னோட உயிர் நண்பர்களே அவங்கதான் சரிங்களா நீங்க இது தப்பான செயல் இல்லையா அப்படி நான் நேத்தே முருகனை வழக்கறிஞர் பிரிவு மாவட்டத்திலே அவர் நேத்தை கேட்டேன்

எங்க தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தீய சக்தி அவர் தூக்கத்துல பேசுனா கூட திருமாவளவன் திருமாளன் தான் பேசுறாரு தீய சக்தி திருமாவளவன் தான் நிறைய வந்து எங்களை வந்து உங்க சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் சொல்லுங்க ஏதாவது நல்லது பண்ணிருக்காருன்னு திருமாவளவன்

நானு விடுதலை கட்சியில மறியல் பண்ணி இருபத்தி இருபத்தி மூணு கேசிய மேல வளர்க்க சரி ஆர்டி பிள்ளைகளுக்கு கல்வி சம்பந்தமாக பிரபாக முழுக்க முழுக்க ஈழத்தமிழர் பிரச்சனையாக தமிழ் தேசிய பிரச்சனையாக இப்படி பல வழக்குல பல விஷயமா வந்து மக்கள் பிரச்சனையா எங்களுக்கு முழு வாழ்க்கையே வந்து பொது வாழ்க்கைதான் எங்களுக்கு சரி சரி நீங்க எங்களை விசாரிச்சு சரி எங்களுக்கு எங்களுடைய தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து டார்கெட் பண்றதுனாலதான் நான் வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து இது அதுவும் நான் என்ன பேசுறேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லி விளக்கம் புரிய எனக்கு எங்க தலைவருடைய வந்து முப்பத்தஞ்சு வாழ்க்கை

இதெல்லாம் இதெல்லாம் பிடிக்க முடிய காலத்தே திரும்ப நாகரீகமா நம்ம இல்ல பிரதர் தமிழ்நாட்டுல வந்து இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் உருவானது காரணமே வீரமுத்து தான் சரிங்களா இத மாதிரி வீரமுத்து சரிங்களா சரி சரி நாங்க கண்டும் அஞ்சுனது கிடையாது எதை கண்டும் பயந்ததும் கிடையாது வரைக்கும் சரிங்களா நான் என்ன ஒரே ஒரு வார்த்தை கேட்கறேன்னா உங்களோட கட்சி தலைவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியமோ அதே மாதிரி எங்களோட கட்சி தலைவர் முன்னாள் தலைவர் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் சரிங்களா நீங்க முன்னாள் தலைவருக்கு போறீங்க இப்ப இருக்க இப்ப இருக்க நயினா நயந்திர உங்களுக்கு தலைவரா இப்ப முன்னாள் இருக்கிற தலைவர் உங்களுக்கு தலைவரா இப்ப இருக்க தலைவர் இது வந்து இது வந்து அரசாங்க நியமன பொறுப்புங்க அது இது வந்து ஆமா அடுத்து வந்து மாவட்ட உங்க கட்சியோட தலைவர் வந்து யாரு வேணாலும் வரலாம் இன்னைக்கு என்ன லைன்ல இருக்க இவருக்கு இவருக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது பிரஸ் மீட்டிங் பேசுறதுக்கு இதெல்லாம் பண்றதுக்கு இவருக்கு யாருங்க அரியல் அதிகாரம்

அது என்ன காரணத்தினாலும் நீங்க சொல்லுங்க தலைவரை பேசிட்டு பிஜேபி காரை வந்து எங்க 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 ஏரியாவுல வந்து ஓட்டு கேட்டு வர முடியாதுன்னு சொல்லி சொன்னேன் இல்ல இல்ல நீங்க தலைவரை பேசிட்டு எங்க ஊர்ல நீங்க ஓட்டு கேட்டு வந்தீங்கன்னா என்ன தலைவா இது என்ன ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை நாங்க எங்க எங்க தலைவரை ஒருமையில பேசிட்டு இல்ல பிரச்சனை வந்து எங்க கட்சியை வந்து நான் பேசல என் வீடியோ நல்லா பாத்துるவீங்களா நான் உங்கதான் பாத்தேங்க நான் இல்லைன்னு சொல்லுங்க நான் உங்கதான் பாத்தேன் நீங்க நாகரீகமா பதவி போட்டீங்க அதுல சந்தோஷம் அதனாலதான் நான் உங்களுக்கு உங்க கமாண்டுகளுக்கு வந்து நான் பேசினேன் ஆஹ் இதுவரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு பேர் தான் நீங்க வந்து நாகரீகமா பேசுறீங்க ஹம் எனக்கு தெரிஞ்சுக்கோங்க கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாப்பது பவுன் வந்திருக்கும் இல்ல நான் ஆக்சுவலா பீஃப் பிராங்கா ஒரு விஷயம் சொல்றேன் நீங்க என்ன காரணத்துனால வந்து பாரதிய ஜனதா கட்சியும் எதிர்க்குறீங்க பரிவாரம் எதிர்க்கறீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க எனக்கு ஏங்கல் தெளிவா இருக்கேன்னு சொல்றீங்களா இல்ல அரசியல் தெளிவா இருக்கேன்னு சொல்றீங்களா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க நான் வந்து பிஜேபி பிஜேபிக்கும் நீங்க கார வச்சு இடிச்சதுக்கும் எது சம்பந்தம் இருக்கா எப்படி

அந்த படி உங்க மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குன்னா அந்த குற்றம் சாட்டப்பட்டதை வந்து நீங்க நிரூபிக்கப்படாம வந்து நீங்க எதையுமே சொல்ல முடியாதுல்ல நானும் சொல்ல முடியாது நீங்களும் சொல்ல முடியாது முடியாதுல விமர்சிக்கப்படுது நடந்த பத்து நிமிஷத்துல அண்ணாமலை அறிக்கை விட்டுறாரு எப்படி அறிக்கை விட்டாரு பாலிமர் டிவில எப்படி செய்தி வந்துச்சு நடந்த பத்து நிமிஷத்துல அந்த அந்த பதட்டம் கூட நாங்க முடியலங்க நடந்த பத்து நிமிஷத்துல வந்து அண்ணாமலை வந்து அறிக்கை விடுறாரு என்ன அறிக்கை எப்படி அவருக்கு வந்து இந்த செய்தி போச்சு அதுக்கு இதுக்கு தொடர்பு

அண்ணாமலைக்கு சீனியர் தலைவா எங்க தலைவர் நல்ல வேட்டி சட்டை வேட்டி சட்டை கேட்டுனா பாரதிய ஜனதா கட்சியோட ஆமலையை பாக்கல நினைக்கிறேன் நீங்க அப்படித்தானே கரெக்ட் தானே இருக்கலாம் தலைவா அப்ப எங்களை பாத்துக்கோங்க சரியா இந்த பெண்களும் வாங்க தலைவா பயணிப்போம் அரசியல பயணிப்போம் தலைவா மதுரையில வாங்க

விவாதிப்போம் ஒன்னும் பிரச்சனை இல்ல சரிங்களா அதுக்கு பயந்த ஆள் வந்து நாங்க கிடையாது ஏங்க நான் உங்களை அப்படி சொல்லவே இல்லையேங்க நான் நீங்க பயந்தாள் எல்லாம் வந்து நான் உங்களை சொல்லவே இல்லையாங்க நான் நீங்க எதுக்கு நீயெல்லாம் சொல்றீங்க நீங்க உங்களுக்கு பயந்த ஆள் நீங்க நல்ல ஆம்பளை அதெல்லாம் வந்து நான் வந்து உங்கள சொல்லவே இல்லையாங்க நீங்க எல்லாம் வந்து ஏன் பண்ணி நீங்களா பேசுறீங்க இல்ல வந்து விவாதம் பண்றவங்க அரசியல் விவாதம் நம்ம யாருமே கட்சி வேட்டி கட்டி மதுரையில நடக்க முடியாது அப்படின்னா அது என்ன பேச்சு இருக்கு அதை சந்திக்க கூடிய தயார் உங்களுக்கு உங்களுக்கு இருக்குன்னா சொல்லுங்க நம்ம நேரில் வருவோம்

பொதுமக்கள் டோட்டல் பொதுமக்களையும் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாது அப்படின்னா அது என்ன ஒரு அர்த்தம் பொதுமக்கள் சொல்லவே இல்லதா கட்சியை தெளிவா இன்னமும் சொல்றேன் தெளிவா நீங்க எங்க தலைவரை வந்து பேசிட்டு ஒருமையில பேசிட்டு உங்களுக்கு நான் கேக்குறேன் உங்க தலைவரை யாரும் ஒருமையில பேசுனா என்ன பேசுங்க என்ன என்ன பேசுங்க இந்த கட்சி ராஜா பேசுறாருங்க உரிமை என்ன பேசுனாரு என்ன பேசுனாரு சொல்லுங்க என்ன நீங்க மீடியாவை எடுத்து பாருங்கப்பா எடுத்து பேசினா கொடுங்க உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு என்ன இல்லங்க உங்களுக்கு இல்லங்க நான் கேக்குறேன் உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு தெரியணும்ல சொல்லுங்க

பாத்து கலைவா நீ என்னங்க சிறுத்தை கணி அவர்களே எங்க சிறுத்தை கனி அவர்களே

நான் கேட்ட கேள்விக்கே என்ன நீங்க பதில் சொல்லுங்க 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 நான் கேட்ட கேள்விக்கே நீங்க சொல்லுங்க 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 ஒரு கேள்வி கேக்குறேன் அதுக்கு மட்டும் சொல்லுங்க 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 பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவே வேட்டி சட்ட கட்டி நடக்க முடியாதுன்னு நீங்க சொன்னீங்கல

மாத்துவங்க அப்புறம் மாத்தாம உங்களுக்கு போட்ட வேணாம் கேனப்பயில இன்று இருக்கு ஓட்டு போட்டு ஓட்டு எழுதியா வச்சிருக்கு ஓட்டு போட்ட வேணாம் உங்களுக்கு எழுதியா வச்சிருக்கு மாத்த முடியாதா உங்களுக்கு எழுதியா வச்சிருக்கு மாத்துங்க அஞ்சு வருஷம் வருஷம் கழிச்சு மாத்துவோங்க நீங்க மாத்துங்க அதை எப்படி நீங்க சொல்ல முடியும் ரெண்டு வாரம் ஏன் மூணு முறை தொடர்ந்து பிரதமர் ஆயிருக்காரு பத்து முறை கூட இருங்க பத்து முறை கூட இருங்க அடுத்து மாத்த முடியாதா இருபது வருஷம் கழிச்சு கூட மாத்திட்டு போறோம்

மைக்கு கிடைச்சா பேசுவீன்னு சொன்னீங்கல்லங்க நேர்லயே இப்படி பேசுவா நேதம் வாரத்துக்கு நாலு கூட்டம் கலெக்ட் ஆபீஸ்ல போட்டு சரி ஏமா மைக்கு கிடைச்சா பேச்சோ மைக்கு கிடைச்சோ வாரத்துக்கு நாலு கூட்டம் போட்டு இருக்கோம் நீங்க என்ன சொல்றீங்க சிறுத்தை கனிக்கு தைரியம் இருக்கா என்னைய சந்திக்கிறதுக்கு உங்களை சந்திப்போம் நீங்களே சூஸ் பண்ணுங்க உங்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு என்னங்க இருக்கு சரி அப்ப சந்திப்போம் எப்ப சந்திப்போம்

லொகேஷன் ஷேர் பண்ணுங்க மாவட்ட தலைவரோட நான் வர்றேன் ஏங்க நான் எதுக்குங்க நான் உங்களுக்கு வந்து சொல்லுனேன் இல்ல நீங்க தான சொல்றீங்க ஏன் டூட் இஜெட் வரைக்கும் எனக்கு தெரியும்னு சொன்னீங்க அப்புறம் நீ நீ போய் எந்த ஊர்ல அந்த மாலை போய் தேட போறீங்களா இல்ல நீங்க தான் லொகேஷன் ஷேர் பண்ணுங்க எங்கடாவது போய் ஒளிஞ்சிட்டீங்கனா என்ன பண்றது தலைவா இது வேணா தலைவா வீரமுத்து தலைவரே நீங்க ரொம்ப தவறா பேசுறீங்க இது நல்லா இல்ல உங்களுக்கு தலைவரே யார் நான் தவறா பேசுறேனா ரொம்ப இதா பேசுறீங்க ரொம்ப வந்து ஒரு மாரியா பேசுறீங்க இது நல்லா இல்ல வாங்க